அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் அன்பு மாரிச்செல்வ வண்ணார் பேசுகிறேன். நாடே உற்று நோக்கி எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தேர்தல் ரிசல்ட் வந்து வர்ற செவ்வாய்க்கிழமை வரப்போகுது. அதில் நம்ம சமுதாயத்தின் சார்பாக போட்டிக்கிட்ட எனக்கு விருதுநகர் தொகுதியில் எவ்வளோ ஓட்டு கிடைக்குங்கிறது செவ்வாய்க்கிழமை தெரிஞ்சிடும். ஒருவேளை ஒரு அதிகமான வாக்கு வங்கி கிடைத்தால் நம்முடைய சமுதாயத்தினுடைய நீண்டகால கனவான இடஒதுக்கீடு அல்லது தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இணைப்பது வந்து அரசியல் தலைவர்கள், முதலமைச்சர் அல்லது எதிர்க்கட்சி தலைவர் பார்த்து எஸ்சியில் சேர்க்கணும்னா டெல்லிக்கு பிரதமர் அவர்களுக்கு இங்கே சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு வண்ணார் சமுதாயத்தை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இணைக்கலாம் என்று தீர்மானம் நிறைவேற்றி உங்களுக்கு அவங்க பாரத பிரதமர் மேல் சபைக்கு மேல் டெல்லியினுடைய நாடாளுமன்றத்துக்கு அனுப்பணும். இதுவரை எழுபது ஆண்டு கால வரலாற்றில் அதை யாருமே செய்ய முடியவில்லை, எந்த தலைவராலையும். அப்படி செஞ்சால் தான் அது இடஒதுக்கீடு வண்ணாருக்கு வண்ணார் சமுதாயத்துக்கு தாழ்த்தப்பட்டோர் பட்டியலை இணைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு தமிழக அரசு பரிந்துரை பண்ணணும். அதை வந்து ஒருவேளை நமக்கு ஓட்டு வங்கி ஒரு ஐந்து ஆறாயிரம் வாக்குக்கு மேலே போச்சுன்னு சொன்னால் அவங்களுக்கு பயன் கொடுத்துரும். சரி, இவங்களும் இன்னும் எலெக்ஷனில் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஓட்டு வங்கி அதிகமாகிற அவங்களுடைய குறையை நம்ம தீர்த்து வைக்கணும் அப்படிங்கிறதுல அவங்க வந்து அந்த முனைப்போடு நம்மளை கையில் எடுத்து ஒரு செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும் என்பது செவ்வாய்க்கிழமை எண்ணக்கூடிய வாக்கு வங்கியினுடைய தன்மையை பொறுத்து அமையும், அமையலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதை விட்டுறலாம். அது போக இன்றைக்கி வண்ணார் சமுதாயத்தில் எண்ணற்ற தலைவர்கள் மாரிச்செல்வத்தில் தொடங்கி ச சலவை தொழிலாளர் சங்கத்தையும் பேரவையும் திருக்குறிப்பு தொண்டர் பேரவையும் நம்ம விட்டுறலாம். அதுக்கு பிறகு வந்து இப்போ நாமெல்லாம் வந்து இயக்கம் கட்டுறோம். நம்ம இருக்கிற நிலைமைக்கு இயக்கம் கட்டி செய்கிறது ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை தான். ஆனால் சலவைக்காரர்கள் சங்கம் அப்படின்னு வச்சுருந்த காரணத்தை நம்ம உணர்ந்ததுனால தான், அதே சமயத்தில் வண்ணார்னு சொல்ல சிரமப்படுறாங்கன்ற காரணத்தையும் உணர்ந்து தான் திருக்குறிப்பு தொண்டர் மகாசபைன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பத்தில் தொடங்கி நாம் அழைக்கிறார் மாரிச்செல்வ வண்ணார் அப்படின்னு வந்து டபுளாக சமுதாயத்துக்கு மொத்தத்துக்கு ஒரு மாற்று பேர்லையும், அதே சமயத்தில் சாதியை சொல்ல கூச்சப்படலை அப்படிங்கிற விஷயத்தில் இந்த வண்ணார் வரலாற்றிலே ரெண்டாயிரத்தி பத்தில் அழைக்கிறார் மாரிச்செல்வ வண்ணார் அப்படின்னு வந்து போட்டு நோட்டீஸ் அடித்து இன்று வரைக்கும் நம்ம இன்னைக்கு கட்சியாக பதிவு பண்ணாலும் அழைக்கிறார் மாரிச்செல்வ வண்ணார் தான் நம்ம போட்டு இது பண்ணுறோம். இந்த இதனால தான் நம்ம அந்த இயக்கமே முதல்ல நம்ம இந்த சேவைக்கே வந்தது. நிறையா வண்ணார் சமுதாயத்தினுடைய வேலைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து தான் நம்ம வந்து இந்த சேவைக்கே நம்ம வந்து வந்தோம். அதில் வந்து ஏதோ நம்ம சம்பாதிக்கணும்னோ இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலைக்காகவோ அல்லது இதில் பணம் கிடைக்குங்கிறதுக்காகலாம் நம்ம வரவே இல்லை. இன்றைக்கி வரைக்கும் இந்த சமுதாயத்தை வச்சு நம்ம பத்து காசு சம்பாதிக்க முடியாதுன்றது எழுதி வைக்கப்பட்ட ஒரு விஷயம். அதனால தான் நான் அதை நம்ம நம்ம தைரியத்தோடு தான் நம்ம வந்து அதை எதிர்நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ என்னை பொறுத்தளவுக்கு நம்ம மனச்சாட்சியோட முதல்ல சலவைக்காரன்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஒரு அடையாளம் இல்லாமல் ஒரு இருந்த காலத்தில் அப்படி இப்போ எல்லோரும் சொல்லுவாங்க, இதை சொல்கிறேன் சொல்கிறேன்பாங்க. எழுபது வருஷம் இந்த நாட்டை ஆண்ட கட்சி நாங்கள் தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம்னு இன்றைக்கி வரைக்கும் சொல்கிறாங்க. அதுதான் உண்மை. அதே மாதிரி நாம் வந்து இந்த சமுதாயத்துக்கு வந்து அடையாளமற்ற இருந்த நே நேரத்தில் திருக்குறிப்பு தொண்டர், கப்பல், ட்ரேடு மார்க்கு என்னென்னமோ இந்த சமுதாயமும் பிற சமுதாயத்துக்கு சளைச்சவர்கள் அல்ல என்பதை வந்து நாம் உறுதிப்பட சொல்கிற மாதிரியான விஷயங்களை முன்னெடுத்து வச்சு தான் நம்ம அரசியல் பண்ணோம். இதில் வந்து உங்களையே நம்ம தேவையில்லாமல் மக்களை கஷ்டப்படுத்துனது எங்கேயுமே வரலாறு கிடையாது. நம்ம அந்த ஊர்களுக்கு என்ன தேவையோ அதை முன்னிறுத்தி, உதாரணத்துக்கு நம்ம கடையநல்லூரில் அனைத்து சமுதாய தலைவர்களுடைய படமும் இருக்கும். நம்ம தலைவர்களோ நம்மளுடைய அடையாளமே அங்கே கிடையாது. சமுதாயம் அங்கே நல்ல மாதிரி இருக்கிறாங்க, மண்டபம் கட்டியிருக்காங்க. அந்த இடத்துக்கு கூட மலம்பேட்டைன்னு இருக்கும். அதையும் மாற்ற சொல்லி நம்ம வந்து அந்த ஊரில் போய் ஒரு பேரணி நடத்திலாம் நம்ம வந்து கூட்டம் போட்டுலாம் நடத்தியிருக்கிறோம். அது மாதிரி அந்த என்னென்ன தேவை நாம் செய்கிற வேலையை நம்ம உழைக்கிறதும் ஒரு கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறத குறி வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி வரைக்கும் இந்த பயணத்தில் போய்கிட்டு இருக்கிறோம். அது போக அரசியல் கட்சியாகவும் நம்ம வந்து ஒரு நீண்ட கால கனவு, அதாவது ஒரு ஐயாயிரம் நாலாயிரம் ஓட்டை தூக்குனாங்கண்டா அந்த சமுதாயம் முன்னேறிடுமோ, அரசியல் தலைவர்கள் பங்கெடுத்து நம்மளை இந்த சமுதாயத்தை முன்னேற்றிடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைக்காக தான் அந்த சோழியெல்லாம் நம்ம வந்து செஞ்சிட்ருக்கிறோம். இதில் வந்து நமக்கு பிறகு வந்த தலைவர்கள் நம்மளும் உட்பட யாருமே இன்றைக்கி வந்து ஒன்னாரில் வந்து ஒரு பெரிய லெவல் ஆகலை. ஏன்னா அரசியல் ஆளுங்கட்சி எதிர்கட்சியினுடைய ஒரு சப்போர்ட் ஆக்டிவேஷன் கிடைக்கல நமக்கு. எந்த எந்த தலைவரும் ஒன்றும் வந்து ஒரு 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 ப ஒரு பிள்ளைங்களை கொண்டு போய் டக்குன்னு வேலை வாங்கி தர அளவுக்கோ அல்லது ஒரு முக்கியமான தருணம் ஒரு இடையூறுகளை வந்து உடனே சிஎம்கிட்ட அதனுடைய இலாக்காத துறையில் பேசுகிற அளவுக்கு இன்றைக்கி வரைக்கும் எந்த சங்கமும் வளரலை, எந்த தலைவரும் வரலைங்கிற வளரலைங்கிறது ஆணித்தரமான உண்மை. அது போக இப்போ ஒரு சமீப காலமாக வந்து வண்ணார் சலவை தொழிலாளின்னு சர்டிஃபிகேட் வந்துச்சு. இப்போ ஒரு ஒரு இயக்கம் நடத்துகிறவங்களும் தன்னுடைய நம்முடைய சமுதாயத்திற்கு ஒரு மனசாட்சியோடு உழைக்கணும். அதனுடைய அடிப்படையில் பாரபட்சம் இல்லாமல் கட்சி பதிவாகி வந்தவுடன் இருந்து ஒரு ஏழு ஆறு இடத்துல நம்ம வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் அந்த சட்டம், அந்த வண்ணார் சலவை தொழிலாளி மற்றும் உட்பிரிவை நீக்கிறேன்னு அரசாங்கம் செய்தி விட்டும் நம்முடைய ஆர்ப்பாட்டத்தை கேட்டு செய்தி விட்டாங்க. நம்மளும் இன்னொரு இயக்கம் பண்ணுச்சு, அதை ஏன் மறைக்கணும். அப்போ அந்த நிறைவேற்ற.
போட்ட தீர்மானத்தை, அரசு போட்ட தீர்மானத்தை அதை அந்த செயலாக்கம் கொண்டு வர்றதுக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிருக்கு. அதை வச்சு நம்மளை எத்தனையோ பேர் கேலி கிண்டல் பண்ணாங்க. போலியாக வந்து சமுதாயத்தில் வேலை செய்கிறாங்க வேலை செய்கிறாங்கன்னு சொல்லி கிண்டல் பண்ணாங்க. மாற்றலை, இன்னும் அப்படி தான் இருக்குது, இவங்க சும்மா பாராட்டு விழா வைக்கிறாங்க, வால் போஸ்ட் அடிக்கிறாங்கன்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இந்த போன தேர்தலுக்கு முன்னாடி அந்த ஜிஓ, அந்த அரசாணை வந்து நடை நடைமுறை செய்யப்பட்டது. இப்போ அதுலேயும் கூட குறிப்பிட்ட ஒரு ரஜகுலா அப்படிங்கிற உட்பிரிவை வந்து ஆந்திராவில் இருக்கக்கூடிய பேரை வந்து இங்கே அந்த பல மாநிலங்கள்லேருந்து வந்து வந்து ஒன்றா தம்ம சென்னையில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பேரை நீக்கிட்டு கொடுக்குறோம். ரஜாக்கா குஜாக்கா எல்லாத்தையும் வெளுத்தாண்டா உட்காந்தாண்டா படுத்தாண்டாங்கிறத வந்து நீக்கிட்டு ஒரே தமிழ்நாட்டில் வண்ணாருன்னு கொடுக்குறோம்னு தான் அரசாணை சொன்னது. ஆனால் அது இன்றைக்கி வரைக்கும் எப்படி வருதுன்றது உறுதிப்பட தெரியல. அதுக்கும் நம்ம வந்து தலைமைச் செயலகத்துக்கு நம்ம கட்சியின் சார்பில் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறோம். ப முறையாக பதில் வரும்ன்ற நம்பிக்கையில் இருக்கிறோம். அதை வந்து நம்ம ஒரு முன்னெடுத்து நடத்திட்டு வந்தோம். ஆர்ப்பாட்டம் பண்ணோம். ஆறு இடம் அந்த அந்த போட்ட அரசாணையை நிறைவேற்றாமல் இருக்கிறதுக்கு ரெண்டு ஆர்ப்பாட்டம் பண்ணோம். அந்தளவுக்கு ஆர்ப்பாட்டத்துக்கே ஆர்ப்பாட்டம் பண்ணி ஜெயிக்கிற நிலமையில நம்ம வந்து உட்காந்துட்டு இருக்கிறோம். அதை எல்லோரும் உணரணும். அது அது ஒன்று. அது அது இப்போ ஒரு கௌரவம். வண்ணார்னு மட்டும், நீ கலெக்டராக இருந்தாலும் வண்ணார் தான், அச்சாவி வேலை பார்த்தாலும் வண்ணார் தான், நீ தேய்க்கிற வண்டி ஓட்டினாலும் வண்ணார் தான், ஃப்ளைட்டு ஓட்டினாலும் வண்ணார் தாங்கிற முத்திரையை வந்து ஸ்ட்ராங்காக நம்ம வந்து தமிழ்நாட்டில் பதிக்கிறதுக்கு நம்மளும் உழைச்சிருக்கிறோம். இப்போ அடுத்த கட்டம் மெயினான ஒரு தருணம். இப்போது வண்ணார் சமுதாயத்திற்கு தனி எம்பிசியில் தனி இடஒதுக்கீடு பெற்றுத் தருவதா அல்லது எஸ்சி பட்டியலிலே நம்ம சேர்க்கறதுக்கு உண்டான முயற்சியை முன்னெடுக்கலாமா? இப்போ வந்து முடிவெடுக்கக்கூடிய தருணத்தில் இருக்கோம். நம்ம கட்சி வந்து பல்வேறு கட்டங்களில் பல்வேறு விதத்தான் நம்ம சமூகத்துக்கு என்ன தேவை அதை வந்து உழைச்சி வந்திருக்கிறோம். கடைசியாக பேர் மாற்றத்தை நம்ம வந்து வண்ணாருங்கிற பேரை முத உறுதிப்படுத்திக்கிட்டு அடுத்த கட்டம் நம்ம பண்ணலான்னா அந்த பேரை வந்து நம்ம போராடி நாமும் இன்னும் ரெண்டு இயக்கங்க இன்னும் நிறையா பேர் எல்லோரும் குரல் கொடுத்தவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து நன்றியை சொல்லிடுறோம். அந்த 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 இதுலேருந்து பாஸ் ஆகி அது நிறைவேற்ற வேலை நட அதுக்கும் ஆர்ப்பாட்டம் பண்ணி இந்த வேலை நடக்கிற அளவுக்கு இப்போ நம்ம வந்து நிறுத்திட்டோம். அடுத்த கட்டம் இப்போ தலையான பிரச்சனை எஸ்சியில் சேர்க்குறதா எம்பிசியில் இடஒதுக்கீடு பெற்று தருவதா, அதை நோக்கி எதை நோக்கி பயணிக்கலாம் இந்த All India People Development Party அப்படிங்கிறத கட்சி. ஏன்னா இது சமூகத்துக்கான கட்சி, சமூகத்துக்கான வேலை பார்க்குறது தான் என்னுடைய வேலையாக நம்ம நினச்சிருக்கோம். எதை செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு முடிவெடுக்க வேண்டிய ஒரு தருணத்தில் நம்ம வந்து இருக்கிறோம். இப்போது நம்ம ரெண்டாயிரத்தி பத்து டு பதினஞ்சு வரைக்கும் நான் என்னுடைய நான் எல்லோ எத்தனையோ ஆயிரம் கூட்டம் போட்டிருக்கிறோம். ஆனால் அந்நேரத்தில் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்லாம் இந்த மாதிரி செல்ஃபோன் போட்டாக்கெல்லாம் இல்லாதனால ஏதோ கொஞ்சம் போட்டால் எடுத்திருப்போம். எல்லாருடைய இதயத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
அப்போ அந்த நேரத்தில் நம்ம வந்து எந்த ஒரு இயக்கங்கள் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தமிழ்நாடு சலவை தொழிலாளர் பேரவை வந்து எஸ்சியில் சேர்க்குறதுக்கு சேருங்க, அதுக்கு முன்னாடி இடஒதுக்கீடு மூன்று பர்சன்டேஜ் கொடுங்க அப்படின்னு வந்து அவங்க தான் அந்த முதல்ல அதை தொடக்கினாங்க. எஸ்சியா இல்லை எம்பிசியில் இடஒதுக்கீடு கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு இதை ரெண்டாயிரத்தி ஒம்போதில் சலவை தொழிலாளர் மத்திய சங்கம் காஞ்சிபுரத்துலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து அதெல்லாம் கேட்கல. நம்ம கேட்காம ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் எஸ்சியில் சேர்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு கொள்கையை வச்சு தான் நம்ம வந்து சமூகத்தை வழிநடத்தி முன்னெடுத்து கொண்டு போனோம். அன்னைக்கு வந்து எஸ்சியில் சேர்க்குறது யாரும் சமூகத்தை சேர்ந்த பிரதிநிதிகள் யாரும் குற்றம்னு சொல்ல சரிதான் அப்படின்னாங்க. அதனால் அந்த அந்த கூட்டம் போடுறதுக்கு அன்றைக்கி அத்தனை பேர் வந்தாங்க. நாங்கள் போட்ட கூட்டத்தில் எல்லாம் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இணைச்சிருங்கன்னு தான் நம்ம தீர்மானத்தை வச்சுருந்தோம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் கூட ஒரு படி வந்து கன்னியாகுமரியில் போய் எந்த ஒரு இயக்கமும் அங்கே வண்ணார் சமுதாயம் எஸ்சியில் இருக்கிறத போல் தமிழ்நாடு முழுக்க விரிவாக்கம் பண்ணணும்னு எந்த ஒரு இயக்கமும் தமிழ்நாட்டில் ஆர்ப்பாட்டம் பண்ணல. எனது தலைமையிலான திருக்குறிப்பு தொண்டர் மகாசபை தான் அன்றைக்கி ஆர்ப்பாட்டம் பண்ணோம். அதெல்லாம் வரலாறு. இன்னும் அதுக்குண்டான புகைப்பட புகைப்படங்கள்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் பதினஞ்சில் வறுமையின் காரணமாக நாமளும் கொஞ்சம் முடங்கிடுறோம். அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே வந்து எஸ்சியில் சேர்த்தா ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் வந்து எல்லாருமே வந்து எம்பிசியில் இல் உள்ஒதுக்கீடு கிடைச்சா போதுங்கிற ஒரு தருணத்தை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கிற பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துக்கு வந்தாங்க. அதுலேயும் நம்ம இந்த பேர் பிரச்சனையை நோக்கி போய்கிட்டு இருந்த காலத்தில் இருபது பர்சன்டேஜை பிரித்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. அதில் நமக்கு ஒரு ஜீரோ பாயிண்டில் போய் நம்ம சொருகிற மாதிரியான ஒரு நிலைமைகள் வந்துச்சு. அப்போ நம்ம அது எம்பிசி அந்த கூட்டமைப்பு கூட சேர்ந்து ஏதோ நம்மளால் முடிஞ்ச உழைப்பு, நம்மளால் முடிஞ்ச ஒரு செயல்பாட்டை அவங்க கூட பங்களித்து நம்ம அதில் போராட்டத்தில் எல்லாம் கலந்து மாநாடுகள் இது மாதிரியான விஷயங்களை நம்ம உடச்சி பேசணும். அதனால் என்ன யூடியூப்புக்கு குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்துக்காரன் வெட்டுவேன்னு கூட என்ன போட்டாங்க. நம்ம அதுக்கெல்லாம் கவலைப்படலை, சரி ரைட்டு அப்படின்னு விட்டுட்டோம். இப்போ இன்றைக்கி நம்மளுடைய சமுதாய நிலைமை என்ன போயிட்டுருக்கு அப்படின்னா, மதுரையை சேர்ந்த தங்கம் அண்ணன் வந்து அவர் எஸ்சியில் சேர்க்குறதான் சரின்ற ஒரு கொள்கையை முன் வச்சு உச்ச நீதிமன்றத்தில் போய் நம்ம இங்கே உள்ள மதுரையினுடைய நீதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்தார். அதனை அவரை மையப்படுத்தி சில பேர் வந்து அவரை பழைய ஆள் புது ஆள் வந்தவன் போனவங்க எல்லா எல்லாருமே அவர் பின்னாடி அவர் சொல்கிறது சரிதான் அவருடைய ஏற்றுக்கிட்டு ஒரு ரவுண்டு கட்டி போனாங்க. பணமெல்லாம் வசூல் பிரித்தாங்க. சரி, ஒரு எடுக்கக்கூடிய கொள்கை ஒரு முடிவு சரிதான்னு சொன்னால் என்ன பிரச்சனைனா கொள்கை தானே பெ பெருசு. எஸ்சியில் சேர்க்கறது தான் நாங்கள் எண்பது பேர் ஒன்று சேர்ந்தோம்னு சொன்னேன். சரி, அப்போ அந்த அதில் யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து ஒரு அந்த வழக்கை அவர் தொடர்ந்தவரை வச்சே வந்து வழிநடத்தி கொண்டு போகிற அளவுக்கு அதில் முடியல. அவங்க ரெண்டாக பலாந்து இப்போ என்னமோ அவங்க தான் அந்த சமுதாயத்தை தலை நட்டமாக நிப்பாட்ட போகிறோம்னா அவங்க ஒரு பக்கம், ஒருத்தரை ஒரு ஒரு அரசு ஊழியராக இருக்கக்கூடியவரை ஒருத்தரை வந்து தலைமை இவர் தான் இந்த சாதிக்கே பெரிய பருப்பை வேக வைக்க போகிறாருன்ற மாதிரி அவர் பின்னாடி இப்போ போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே வந்து வந்தவங்க போனவங்க நம்ம வீட்டில் இருக்கிற ஜீவன்கள் தான் இன்னும் நம்ம இந்த சமுதாயத்துக்கு தலைவராக வரலை. நீ அதுவும் கூட இன்னும் வந்து வந்துடும் போல தெரியுது போகிற பார்க்க. அப்படி ஒரு நோக்கத்தில் போயிட்டுருக்குது. இதில் வந்து எம்பிசிலையும் இடஒதுக்கீடு வாங்கி கொடுக்க முடியல, எஸ்சிலையும் சேர்க்க வலியுறுத்தி நம்ம அப்போ வயசு உண்டான எழுபத்தஞ்சி வருஷம் சங்கத்தாலேயும் முடியலை, யாராலையும் முடியலைன்றது ஒரு இது. இப்போ தங்கம் வந்து அந்த வழக்கை தொடர்ந்துருக்காரு. இனி அதுக்கப்புறம் அந்த வழக்கை வந்து துணை வழக்காக எத்தனை பேர் போட போகிறோங்கிறது தெரியல. இப்போது எம்பிசி இல்லை இடஒதுக்கீடு எம்பிசி உருவான வரலாறு வந்து நம்ம சமுதாய தலைவர்களுக்கே இன்னும் சரிபாதி பேருக்கு தெரிய மாட்டேது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வண்ணார் சமுதாயம் உச்சக்கட்ட நெருக்கு நெருக்கி வண்ணார்களுக்கு எஸ்சியில் தான் இடஒதுக்கீடு எஸ்சியில் தான் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையை முன் வச்சு விரட்டி பிடிச்சி நெருக்கி பெருந்தலைவர் காமராஜர்கிட்ட கோரிக்கை வைக்கும் பொழுது தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இணைக்கக்கூடிய அளவிற்கு வண்ணார் சமுதாயம் தீண்டத்தகாதவர்களாக இல்லை அப்படிங்கிற ஒரு அரசாணை அவர் கைக்கு கிடைச்ச உடனே அப்போ வந்து அவர் தலைவர் வந்து அது இப்போ சரி ரை சரிதானப்பா, நீங்கள் வந்து தீண்டத்தகாததில் இல்லை, அப்போ எதுக்கு எஸ்சியில் இதுங்கிற மாதிரி அந்த அரசாணை சொல்லுதா, பெருந்தலைவர் சொல்லலை. அரசாணையினுடைய தீர்ப்பினுடைய அரசாணையினுடைய அந்த அரசனுடைய அந்த சேகரித்த விவரத்தின் அடிப்படையில் அப்போ வந்து எம்பிசின்னு ஒன்றை உருவாக்கி இதை போன்ற வண்ணாரை போன்ற தடுமாறக்கூடிய இடஒதுக்கீடு ஒரு அரசியல் இதில் முன்னேறக்கூடிய வழியில்லாத சமுதாயங்களை ஒன்றிணைத்து எம்பிசி பட்டியலை தலைவர் அவர்கள் உருவாக்குறாங்க. அதுக்கு எம்பிசி என்கிற வார்த்தையினுடைய கதாநாயகன் ரியல் ஹீரோ வண்ணார் சமுதாயம்தான். அதில் வந்து எந்த மாற்று அன்னைக்கு இருந்த தலைவர்களுக்கு நம்ம நன்றியை சொல்லணும். சலவை தொ சலவை தொழிலாளர் சம்மேளம் அப்படிங்கிற ஒரு இயக்கம் அந்த எம்பிசின்னு உருவாக்குறதுக்கு பாடுபட்டதாக தான் வரலாறு சரித்திரம் இன்று வரை சொல்கிறது. அதனுடைய அடிப்படையில் தான் நம்மை போன்ற மருத்துவர் சமுதாயம், நம்மை போன்ற குலாளர் சமுதாயம், நம்மை போன்ற மண்பாண்ட தொழிலாளர் சமுதாயம், இப்படிப்பட்ட ஒரு சமுதாயங்களை நாற்பது ஐம்பத்தெட்டு சாதியை உருவாக்கி எம்பிசிங்கிறத உருவாக்குறாங்க. இப்போ உருவாக்குற காலத்திலே வந்து தலைவர் அவர்கள் வந்து அன்றைக்கே வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் இடஒதுக்கீடை ஒதுக்கி சக்குன்னு உட்கார வச்சுட்டு போயிருந்தாருன்னா பெருந்தலைவர் காமராஜர் ஐயா வந்து இந்த எம்பிசி கூட்டு எம்பிசிக்கு வந்து இத்தனை நாற்பத்தெட்டு ஜாதிக்கு பத்து பர்சன்டேஜ் ஒதுக்கி அடித்து ஜம்முன்னு உட்கார வச்சுட்டு போயிருந்தாருன்னா அன்றைக்கி நம்ம போராட வேண்டியது இல்லை. அவர் வந்து படிப்புக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து இப்போ கல்வியில் மட்டும் அந்த இடஒதுக்கீடு எம்பிசிங்கிற ஒரு கோட்டாவை பிசிக்குள்ளார முன்னுரிமை கொடுக்குற மாதிரி வச்சுட்டு போயிடுறாரு. அதற்கு பிறகு நம்முடைய ஐயா மருத்துவர் ராமதாஸ் ஐயா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவருடைய தலைமையில் தொடர்ந்து அவங்களுக்கு அந்த வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு போராட்டத்தில் போராட்டத்தினுடைய முயற்சியினுடைய வெற்றியாக அறுபத்தெட்டு சீர்மரபினர் எம்பிசியும் இந்த நாற்பத்து நாற்பத்தி ஒரு சாதியை ஒன்றிணைத்து இருபது பர்சன்டேஜை வந்து முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் வந்து உருவாக்கி அந்த அரை உயிர் கொடுத்த ஒரு விஷயத்தை முழு உயிராக இருபது பர்சன்டேஜாக வந்து உருவாக்கி தொண்ணூறில் கொடுத்துட்றாரு. அதுதான் இன்றைக்கு வரைக்கும் நடைமுறைக்கு வருது. இன்னும் கூட ஐயா ராமதாஸ் ஐயா வந்து அவங்களுடைய வன்னியர் சமுதாயத்திற்கு இருபதில் பிரித்தெடுக்க வேண்டும் என்கிறதுல மும்முனைப்போடு கரெக்டான ஒரு முடிவோடு ஐயா வந்து இருக்கிறாங்க. அது அவங்க பெரிய சமுதாயம், அவங்களுடைய நிலைப்பாடு. நம்மளாம் இன்றைக்கி வரைக்கும் வன்னியர் சமுதாயம் தான் நம்முடைய குருவாக நினைக்கிறோம். ஏன்னா அவங்க தான் ஃபஸ்ட்டு சாதியை வந்து ஓட்டு வங்கி அரசியலாக மாற்றி இந்தியாவுக்கே தமிழ்நாட்டுக்கே வரலாறு சொல்லிக் கொடுத்தது தான் வன்னியர் சமுதாயம். அதை நம்ம ஒருபோதும் மறக்கலை. அதே மாதிரி அதுக்கு வந்து அந்த காலத்தில் ராமசாமி படையாச்சி ஐயா, இந்த காலத்தில் மருத்துவர் ஐயா அன்புமணி ராமதாஸ் ஐயா, இவங்கெல்லாம் வந்து அதை முன்னெடுத்துறாங்க. நம்முடைய முன்னோடி நம்முடைய குரு தான், அதில் வந்து மாற்றமே கிடையாது. நான் மனசார ஏற்றுக்கிட்டு தான் அதை நம்ம சொல்கிறோம். இப்போது இப்போ நாம் என்ன பண்ணுறது? இதுதான் வண்ணார் சமுதாயத்தினுடைய வரலாறு. எஸ்சியில் சேர்ப்பதற்கு வழக்கு போட்டிருக்காங்க. அந்த அரசு வந்து அதுக்கு அரசாங்கம் பதில் சொல்லணும். அதே போல் அரசாங்கம் வந்து கொள்கை முடிவுன்ட்டா ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு என்ன ஒரு விவரம், அது எத்தனை நாள் தீர்ப்பு ஆக போதோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இப்போ நாம் கட்சி எதை நோக்கி பயணிக்கிறோம், பயணிக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிற ஒரு முடிவெடுக்க வேண்டிய தருணத்தில் இருக்கிறோம். இப்போ வந்து அவங்க எஸ்சியில் சேர்க்கக்கூடிய கேஸ் போட்ட குரூப்பே ரெண்டாக உடஞ்சி இருக்கிறாங்க, ரெண்டாக உடஞ்சி போயிட்டாங்க. அது போக இப்போ எம்பிசியில் இடஒதுக்கீடு தான் வேணுங்கிற ஒரு இது இருக்குது. அதே சமயத்தில் அன்னைக்கு எப்படி எம்பிசி கூட்டமைப்பு க எம்பிசி என்று உருவாகிறதுக்கு காரணமாக இருந்தது வண்ணார் சமுதாயம். அதில் இன்றைக்கும் கூட அரசு பார்வைக்கு நம்ம அரசியலில் இல்லாத நம்மை போன்ற மருத்துவரை போன்ற குலாளர் சமுதாயம், இன்னும் பூக்கட்ட தொழில் செய்யக்கூடிய சமுதாயங்கள்லாம் இன்றைக்கும் ஒருங்கிணைந்து எம்பிசி பட்டியலிலே எங்களுக்கு சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய சமுதாயங்கள் என்று அரசிற்கு தெளிவாக சுட்டி காண்பித்தால் எம்பிசி இருபது பர்சன்டேஜ் எப்படியும் உடைத்து கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அப்படி ஒரு முயற்சி எடுத்தாலும் நடக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்னை பொறுத்தவரை. அதுவும் நாம் முயற்சி செய்யலாம் என்பதற்கு ஒரு தீரண தீவிர முடிவு கரெக்டான முறையில் சமூக மக்கள்கிட்ட இருக்குது. ஏன்னா நாம் பதினஞ்சு பதினாறு காலத்தில் எஸ்சியில் சேர்க்குறதுக்கு கூப்பிட்டோம்னா ஒரு இரநூறு பேர் ஆர்ப்பாட்டத்துக்கு வருவாங்க. இன்றைக்கி எஸ்சியில் இணைப்பதற்கு இளைஞர்களுக்கோ அல்லது யாருக்கோ எம்பிசியில் இட இடஒதுக்கீடு கிடைச்சா போதுன்ற ஒரு மனநிலையும் தெரியுது. இல்லை ஒரு சிலர் வந்து எம் எஸ்சியில் சேர்த்தா தான் நல்லது அப்படிங்கிற ஒரு கருத்தும் ரெண்டும் ரெட்டை குழல் துப்பாக்கி மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு விடை இல்லாமல் போயிட்டுருக்கு. அப்போ நம்ம எதை நோக்கி பயணிக்கிறது அப்படிங்கிறத முடிவெடுத்து, ஏன்னா நம்ம வந்து கட்சி பதிவு பண்ணியிருக்கோம், தேர்தல் களம் சந்திச்சிருக்கோம், வண்ணார்ன்ற சலவைக்காரன்ற பேருன்றது அதை நீக்கிறதுக்கு நம்ம உழைச்சிருக்கோம். இப்போ பேரை வந்து நம்ம லெவல் பண்ணிட்டோம். இனி வந்து வண்ணார்ன்றதான் வந்துட்டு இருக்குது, வரும். அதில் வந்து யாராலும் ஒன்றும் எந்த கொம்பனாலே ஒன்றும் முடியாது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இப்போ இடஒதுக்கீடு பெறுவதா இல்லை எஸ்சியில் இணைப்பதற்குண்டான முயற்சி எடுப்பதான்றது கண்டிப்பாக முடிவெடுத்து பதிவு செய்யப்பட்ட கட்சி என்னுடைய பதினாறு வருஷ கால அனுபவத்தை வைத்து முயற்சி செய்ய வேண்டிய தருணத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆகையால் நம்முடைய உறவுகள் இந்த பதிவை கண்டிப்பாக பார்த்து நாம் எதை நோக்கி பயணிக்கலாம் என்பதை என்னை தொலைபேசியில் அழைத்தோ அல்லது கமாண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் தெரிவித்தால் நன்றாக இருக்கும் என்ற கருத்தை நான் பதிவு, நீண்ட பதிவு இருபது நிமிஷம் போயிடுச்சு. அதுதான் அந்த முடிவெடுக்கக்கூடிய தருணத்தில் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். ஆகவே உங்களுடைய கருத்துக்களை என்னை அழைத்து தெரிவிக்கும்படி, ஏன்னா ரெண்டையும் நான் சொல்கிறேன். எம்பிசியில் இடஒதுக்கீடு நம்மை போன்ற சாதிகளை இணைத்து கொண்டு கேட்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது, அல்லது எஸ்சியிலே இணைங்கள் என்ற அழுத்தமும் தருவதற்கும் தயார் செய்யலாம். இப்போ வாக்கு வங்கி ஆண்டவன் அருளால் நமக்கு ஒரு மூவாயிரம் நாலாயிரம் வாக்குகள் கிடைத்தால் ஆளுங்கட்சியோ இல்லை எதிர்கட்சியோ பிடிச்சி எங்களுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுங்கங்கிற அடுத்த முறை நாங்கள் இதை விட அதிகமான ஓட்டு வாங்குவோன்ற தார்மீக தைரியமான முடிவோடு நம்ம போராடலாம். இதை எதை செய்யலாம் அப்படிங்கிறத முடிவெடுக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் நீங்கள் உதவி பண்ணணும். அது நீங்கள் சொல்லுகின்ற முடிவின் அடிப்படையிலே அதை நோக்கி பயணிப்பதற்கு நான் தயாராகிவிட்டேன் என்பதை சொல்லிக்கொள்ளத்தான் இந்த பதிவு. ஏன்னா திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை ரிசல்ட் வந்துடும். அதுவும் எது எப்படி அமைய போகுதுங்கிறது செவ்வாய்க்கிழமைக்கு மேலே நாம் வந்து எஸ்சியில் இட எஸ்சியில் கேட்குறதா இல்லை எம்பிசியில் நம்மை போன்ற சமுதாயங்களை இணைத்து கொண்டு போராடுவதா என்பதற்கு தீர்க்கமான ஒரு முடிவை எடுக்கக்கூடிய தருணத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டு நல்ல கருத்துக்களை வழங்கும்படி உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொண்டு வையகம் உள்ளவரை வாழ்க வண்ணார் சமுதாயம் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். All India People Development Party கட்சியினுடைய நிறுவன தலைவர் மாரிச்செல்வ வண்ணார். நன்றி, வணக்கம்.